நீங்கள் இப்பொழுது பார்த்து கொண்டிருக்கின்றது, மஸ்ஜிது நபவிக்கு சென்றால் இந்த வழியினூடாகத்தான் கண்மணி நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவருடைய வீட்டினையும் அவருடைய அடக்கஸ்தலத்தினையும் பார்க்க செல்ல செய்திருக்கிறார்கள். வாருங்கள், தொடர்ச்சியாக கண்மணி நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய வீட்டினையும் அடக்கஸ்தலத்தினையும் பார்க்கலாம். இதுதான் நபி அவர்கள் தொழுகை நடாத்திய இடம். இந்த பாதுகாப்பு உத்தியோகத்தருக்கு பின்னால் இருப்பதுதான் கண்மணி நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய வீடு. ஆயிஷா நாயகி அவர்களுடன் வாழ்ந்த வீடாக சொல்லப்படுகிறது.
عليك يا حبيب الله.
தொடர்ச்சியாக பாருங்கள்.
الصلاة والسلام عليك يا رسول الله. الصلاة والسلام عليك يا حبيب الله. الصلاة والسلام عليك يا حبيب الله. الصلاة والسلام عليك يا سيدي يا رسول الله. الصلاة والسلام عليك يا رسول الله. الصلاة والسلام عليك يا سيدي يا رسول الله. خذ بيدي عليك يا رسول الله. الصلاة والسلام عليك يا رسول الله. இதுதான் வந்து நபி அவங்களோட வீடு. இது வந்து நபி அவங்களோட வீடு. மாஷா அல்லாஹ், யா அல்லாஹ். நபி அவங்களோட மாஷா அல்லாஹ் தஆலா அவங்களுடைய வீடு தான் இது. மாஷா அல்லாஹ், இது நபி அவங்களோட வீடு. الصلاة والسلام عليك يا رسول الله. الصلاة والسلام عليك يا حبيب الله. الصلاة والسلام عليك يا رسول الله. الصلاة والسلام عليك يا حبيب الله. இதுதான் வந்து நபி அவங்களோட கபர்ஸ்தானம். இதுதான் நபி அவங்களோட கபர்ஸ்தானம். யா அஸ்ஸலாமு அலைக்க யா ரசூலல்லாஹ். الصلاة والسلام عليك يا رسول الله.
خذ يمينك الله يرضى عليك، خذ يمينك يا زاير، خذ يمينك يا شيخ.
இது வந்து அபூபக்கர் ரலியல்லாஹு அன்ஹுவோட கபர்ஸ்தானம். இது உமர் ரலியல்லாஹு தஆலா அன்ஹுடைய கபர். நபி அபூபக்கர் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு, உமர் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு.
அல்ஹம்துலில்லாஹ்,
அல்ஹம்துலில்லாஹ், அல்ஹம்துலில்லாஹ்.
خذ يمينك، خذ يمينك، بسرعة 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 بسرعة، افسح الطريق، افسح الطريق، افسح الطريق، الله يرضى عليك.
يا الله.
حرك يا زاير.
يا ربي رحماني.
الصلاة والسلام عليك يا
இங்கே தான் நடக்கும் இல்லை?
ஈசா நபி இங்கே. ஈசா நபி இங்கே ரெண்டு. இங்கே. ஹிந்தி.
ஈசா நபி வந்து தனியாக அடக்குவாங்க.
பாகிஸ்தானி,
ரைட்.
நீங்கள் இப்பொழுது பார்த்து கொண்டிருக்கின்ற இடம் கண்மணி நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் தொழுகை நடத்திய இடம்தான் இது. அவருடைய மிம்பர் தான் இது. கண்மணி நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய வீட்டிற்கு பக்கத்தில் இருக்கின்ற மஸ்ஜித் நபவியில் அமைக்கப்பட்டிருக்கின்ற மிம்பர் தான் நீங்கள் இப்பொழுது பார்த்து கொண்டிருப்பது.